வந்த வழியில அப்படியே திரும்பி பார்.
அண்ணே, முதுகுதான் தெரியுது, முகத்தை காட்டுனே.
ஆ?
ஏய், இந்த டிஷர்ட்ல இருக்கிறது அவங்க தாண்டி. அவரை பாரு.
ஐயோ
அண்ணே, என்னண்ணே அத்தாச்சி பணம் போட்ட சொக்கெல்லாம் போட்டிருக்க?
ஆமா, எப்படி இருக்கு? ஆ?
ம், சும்மா டக்கரா இருக்குண்ணே.
போடு போடு.
ஆ.
ம். சக்தி, நீ எதுவும் சொல்லலையே, எப்படி இருக்கு?
அத்தான், ம், வாங்க.
சக்தி பாரு சக்தி.
ஐயோ.
ஐயோ சக்தி சக்தி சக்தி, சரியா பாரு சக்தி.
ஏய் ஏய், இப்ப எதுக்கு தனியா கூட்டிட்டு வர?
வாங்க வாங்க. அத்தான், எங்க அண்ணன் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தியல்ல?
ஓ, இப்ப என்ன உன் மூஞ்சி போட்ட டிஷர்ட்டை நானும் வாங்கி மாட்டிட்டு வரணும் அதானே?
ம்.
அதுக்கு நான் ட்ரெஸ்ஸே இல்லாம இங்க இருந்துருவேன்.
ஐயோ போங்க அத்தான், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ம், ஐயா.
சக்தி, அந்த போட்டோகிராஃபர் சரியா தான் சொல்லிருக்காரு. நீ சிரிச்சா உன் உதடும் சிரிக்குது.
ஏய் வேணா, அப்படி பண்ணாத.
அது மட்டும் இல்ல, நீ பார்த்தா உன் கண்ணும்
ம்,
உன் கண்ணும்.
அதான் சொல்ல வரலல்ல, விடு. ஆமா, என்ன இது அசிங்கமா இருக்கு. உன்னை யார் இப்படி எல்லாம் பண்ண சொன்னா? எனக்கு இதெல்லாம் எவ்வளவு சங்கடமா இருக்குன்னு உனக்கு புரியலையா? எல்லாரும் உன்னையே பாக்குறாங்க.
அங்க பாரு.
உன் சட்டைய பார்த்துட்டு அப்படியே என்னையே பாக்குறாங்க. இந்த டி ஷர்ட் கன்றாவியா இருக்கு, போதுமா?
சக்தி, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
ஆ.